ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா,
hello soldiers.
S soldier Kathai Kandasamy Shanmugam தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். சரி, இந்த கதைகள் அப்படின்னாலே இப்பெல்லாம் புறக்கணிப்பு ஆகி போயிடுச்சு.
ம், ஓகே.
இதே வந்து நம்ம சினிமால பாக்குறத தாண்டி என்ன புத்தகத்தை எடுத்து படிக்கணும் அப்படின்ற அளவு ஆகி போச்சு.
ம்.
பட் உங்க அலமாரியை பார்த்தாலே அவ்வளோ புத்தகங்கள் வச்சிருக்கீங்க, எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட்?
சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கதை சொல்லணும் அப்படின்னா. இந்த ஃப்ரீ பீரியட் என்ன பண்ணுவாங்கன்னா, டீச்சர் என்ன சொல்லுவாங்க, யாராவது இந்த கதை சொல்லுங்கப்பா அப்படின்னுவாங்க. அப்போ நம்ம தான் வந்து கை தூக்கி முதல்ல கதை சொல்கிறது. இந்த பாட்டி சொன்ன கதை, ஆயா சொன்ன, எங்கள் தாத்தா சொன்ன கதை, அதெல்லாம் அப்படி தான் இன்ட்ரெஸ்ட். அப்படியே கதை சொல்லணும்னு வந்தது. அதன் பிறகு மூவிஸ் பார்க்க பார்க்க அங்கேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்படின்னு தான் கதை இது பண்ணுறது. காமிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, காமிக்ஸ் அது வேறு சப்ஜெக்ட்ன்ற மாதிரி தான். எங்க எப்படின்னா, முதல்ல பார்லேஜி வந்து இந்த சூப்பர்மேன் காமிக்ஸ் கொடுத்தாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு காமிக்ன்றதை நான் கண்ணில் வாங்கி நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஓ, இது இப்படி தான் இருக்குமா, இதுவாக இருக்குமா அப்படின்ட்டு. அது புக்கு அப்புறம் காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து புக்கு வாங்கணும்னு எனக்கு ஆசை.
ஆமா ஆமா, அதை திரும்பி திரும்பி இப்ப ஞாபகம் வருது எனக்கு. அது ஒரு பென்சில் வேற ஒண்ணு கொடுப்பாங்கல்ல சின்னதா.
ஆமாம், அது அப்புறம் வந்து க்ரீம் பிஸ்கட் ஆனால் புக்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி இன்ட்ரெஸ்ட் இருந்து தான் அப்புறம் காமிக்ஸ் வாங்க முடியும்னும் போது தான் தெரிஞ்சு, சின்ன வயசில் வந்து வீட்டில் வாங்கி கொடுத்த புக்ஸ் இருக்குது. எதுனா சின்ன வயசில் வாங்கி கொடுத்த புக்ஸு.
ம் ம் ம்
ஆக்சுவலி நான் உண்மையை சொன்னால் அவர் ஃபஸ்ட்டு டிசி ஃபேன் தான், அப்புறமா தான் மார்வல் ஃபேனாக மாறினது.
ம் ம் ஆ
ஆக்சுவலாக அப்போலாம் பேட்மேன் சூப்பர்மேன் தான் பயங்கர ஃபேமஸ்.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? ஸோ பேட்மேன் புக் தான். அப்புறம் இதுதான் ஆக்சுவலி சின்ன வயசில் ஆன புக் இது. பேட்மேன், சூப்பர்மேன் எனக்கு இதுதான் சின்ன வயசில் ஆன புக்கு.
ம் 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 ம். சின்ன வயசுல நீங்க கூட தான் வரைஞ்சிருக்கீங்க இல்ல?
ஆ, அதை சொல்ல வரட்ட பாருங்க. இது
ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கீங்க.
வந்து லீவில் ஸ்கூல் படிக்கும் போது லீவில் வரைஞ்ச புக்கு இது, சாகச நண்பர்கள் அப்படின்ட்டு. ஏன்னா மூணு ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு வந்து ஒரு பவர் கிடைச்சி அவங்க எப்படி சாகசம் பண்ணுறாங்கன்ட்டு ஃபன்னாக எழுதுன ஒரு புக்கு தான்.
எஸ்பிடி எமர்ஜென்சி வச்சு எழுதிருக்கீங்க இல்லையா?
கிட்டத்தட்ட ஏன்னா பவர் மாதிரி தான் ஆக்சுவலி.
அப்படிதானா?
அந்த டைம் நமக்கு 10th படிக்கும்போது சின்ன பையனுக்கு என்ன தோணும், அவனுக்கு கதை தெரியும், அவன் என்ன பெரிய இதுவா, அப்போ நமக்கு தான் தோணும் இந்த மாதிரி போனாங்க, அவங்களுக்கு பவர் கிடச்சிது அப்படின்ற மாதிரி தோணும் இல்லையா? ஸோ அந்த அப்போ வந்த ஒரு சின்ன நாட்டு தான் இந்த சாகச நண்பர்கள். இதை பற்றி வெளியே இப்போ மறுபடியும் கதையெல்லாம் மாற்றி இப்போ ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் வச்சுருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், ஓகே.
சரி பாப்போம் அதை. ஆனா நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாவீரன்ல கூட காமிக் வரைகிறவங்கள வேலை இல்லப்பா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனுடைய வேலை போகும். சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அப்படி இல்லை. ஆக்சுவலி வந்து எல்லாத்துக்குமே ஒரு கம்யூனிட்டி இருக்கும். இப்போ கேம்ஸ்னால் கேமுக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்கும், காமிக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்கும் இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி tamil காமிக்ஸ் படிக்கிறதுக்குன்ட்டு ஒரு செட் ஆஃப் கம்யூனிட்டி இருக்குது.
ம் ம் ம்
இப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே காமிக்ஸ் இருக்குது. உதாரணம் லயன் முத்து காமிக்ஸோட நான் வந்து தீவிரமான ஒரு வாடிக்கையாளர்.
ம் ம்.
நான் மந்த்லி மந்த்லி ஒரு அட்லீஸ்ட் 500லேருந்து 800 கிட்ட செலவு பண்ணி தான் நிறைய புக்ஸ் வாங்கி படிப்பேன்.
ம்.
படித்து ஒரு வாரத்துலேயே முடிச்சுட்டு ஓரம் வச்சிருவேன்.
ம். ம்.
அதே மாதிரி தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு காமிக்ஸ் தெரியும். அதுக்கு முந்தைய ஜென்ரேஷனுக்கு வந்து காமிக்ஸ்னால் அவ்வளோவா தெரியாது, ஒரு சில பேர் தான் தெரியும்.
ம்.
பேர் பரவாயில்ல, நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டால் காமிக்ஸ் கேட்டால் மார்வல் டிசின்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இப்போ தான் மாங்காய் ஃபேமஸாக இருக்குது.
ம்.
ஜாப்பனீஸ் மாங்காலாம் இப்போ ஃபேமஸாக இருக்குது.
ம்.
அதை தாண்டி தமிழ்லையும் காமிக்ஸ் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தமிழில் காமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து தமிழில் பண்ண காமிக்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள்.
ம்.
அப்பாசாமி கலர் டிவின்ட்டு இது தலைவன் டெக்ஸ் பில்லர் புக்கு, இது திரும்பி வர விளையாண்டு வானொலி பக்கத்தோட புக்கு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து காமிக்ஸ் தான்.
ம்.
வந்து அப்போ பாருங்க, இது வந்து தமிழில் வந்த காமிக்ஸ். தமிழில் தமிழ் ஒரு ரைட்டர், தமிழில் ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்ச ஒரு புக், காமிக் புக்ஸு. இது பார்த்தீங்கன்னா அந்த டைம் கொஞ்சமாக செல்லாக இருக்கும். அந்த டைம் நிறைய பேருக்கு ஃபேமஸாக இருந்திருக்காது, அப்படியே விட்டுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காமிக்ஸ் படிக்கிறதுக்கு ஆடியன்ஸ் வந்துட்டாங்க புதுசாக. இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் படிக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, நருட்டோ புக்கு வாங்கி படிக்க ஆள் இருக்காங்க. அப்புறம் வந்து Attack on Titan, Dragon Ball Z இந்த புக்கு அங்கே விற்றோம்னா வாங்கி படிக்க ஆளுங்க இருக்காங்க. ஸோ இப்போ காமிக்ஸுக்கு ஒரு மார்க்கெட் கண்டிப்பாக இருக்குது.
இந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன் தெரியுமா?
ஆ தெரியும்.
அவர் எப்படி ஒரு கதை சொல்லுவாரோ அது மாதிரிதான் நீங்க வந்துட்டு இப்போ உள்ள ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி கதை சொல்றீங்க.
ம்.
இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா கமெண்ட்ஸ்?
தெங்கை சாமிநாதர் வந்து ஒரு ஊர்ல ஒரு பாம்பு இருந்துச்சான், ஒரு பையன் இருந்தானா.
ஆமா.
அந்த பையனுக்கு வந்து
அது அந்த காலத்து கதைங்க, அது அப்படிதான் இருக்கும். ஆனா நீங்க இப்போ சொல்றது இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா?
சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா டிவியில ஒரு கதைலாம் கேட்டிருக்கேன்.
ம்.
அந்த டிவியில கேட்ட கதைகள் சொல்லி தான் ஸ்கூல்ல சொல்லி சீன் போட்டதெல்லாம் அவர் கதைகள் தான்.
ம், ம். ஓ, இப்ப பாத்தீங்களா உங்க ஃபாலோவரே வருதடா.
ஆமா, நான் தான் அவரோட ஃபாலோவர். ஸோ இந்த கதையில வச்சு தான் அங்கே இது பண்ணது. அவர் சொன்ன கதை ரெண்டு கதை இருக்கும், உல்டா பண்ணி வேற மாதிரி சொல்லுவாங்க ஸ்கூல்ல.
ம். ம்.
ஸோ அங்கேருந்து வந்தது தான் இந்த மாதிரி கதைகள். 2-3 சேனல் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் ஒர்க் ஆக்சுவலி நான் ஒரு மீடியா பர்சன். நான் கிராஃபிக் டிசைன் ஒர்க் பண்ணுறது நம்ம இப்போ டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சும்மா விளாட்ட ஆரம்பிச்சது தான் அந்த யூடியூப் சேனல். காலேஜ் முடிச்சுட்டு சும்மா ஆரம்பித்தது தான்.
ம்.
அப்போ நான் என்னோடய ஃபீல்டு வந்து விஎஃப்எக்ஸ் சிஜி அப்படின்னால சும்மாவே சிஜின்னு பேர் வச்சிருந்தேன் சேனலுக்கு, சும்மாவே சிஜி அப்படின்ட்டு தான்.
ம்.
பட் அதனால அதுக்கப்புறம் வேலை ரெகுலராக போனனால என்னால் சேனல் கவனிக்க முடியல, அப்படியே விட்டேன்.
ம்.
அப்புறம் இந்த ரீமிக்ஸ் பண்ணி போடுறது. அப்போ அந்த ரீமிக்ஸ் மாமா ஒருத்தர் இருந்தார், ரொம்ப அவர் பிடிக்கும்.
ம்.
அவர் இப்போ அவர் இல்லை, அப்போ ஃபேமஸாக இருந்தார்.
ம்.
எப்படின்னா இந்த புதுசாக வர தமிழ் டைரக்டர்ஸை இங்கிலீஷ் படத்தை விஷுவல் வச்சு மேட்ச் பண்ணி அழகாக பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
அதில் இன்ஸ்பயர் பண்ணி நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
பட் அதுக்கப்புறம் காப்பிரைட்ஸ் டைம் வந்துச்சு, அப்புறம் எதுக்குன்னு விட்டேன், அப்படியே விட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நமக்கு கேம்ஸ் பிடிக்கும்.
கேம் கதை சொல்லணும்னு ஆசை வந்துச்சு. ஆனால் நம்ம ஸ்டோரி கேம்ஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணமே அதில் இருக்கிற கதை தான். நமக்கு கிரேட்டோஸாக இருக்கட்டும், ஜிடிஏல வந்து சிஜிஏவாக இருக்கட்டும், அப்புறம் பயோஷாக்கில் வந்து ஒரு கேரக்டர் இருக்கும். ஆக்சுவலி ரொம்ப பிடிச்ச கேம் வந்து பயோஷாக். அப்புறம் ஸ்லீப்பிங் டாக்ஸாக இருக்கட்டும், நம்ம கதை பிடிச்சனால கேமே விளாட்றோம். அடுத்து என்ன நடக்கும் தெரியலையே, அடுத்து எங்கே போவான்னு தெரியல, அடுத்து என்ன தெரியுன்ற மாதிரி ஒரு இப்போ ஈடுபாடாக பார்ப்போம் இல்லையா. அப்போ தான் டைம் வந்து ரெசிடென்ட் 7 ஒரு கேம் வந்தது.
ம்.
ஆக்சுவலி ரெசிடென்ட் அந்த சீரீஸோட ஃபேன் நான். 6 தான் இருக்கிற ஊர் ஃபுல்லாக கழுவி ஊற்றுன ஒரு கேம். பட் அந்த 6ஐயும் நான் உட்காந்து ஃபுல்லாக ஆடி முடித்தேன்.
ஆ. ஆ.
ஓகேங்களா? 6 வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 7 ரொம்ப நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணாங்க. சரி 7 விளையாடி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இது நல்லா பண்ணிருக்காங்களேன்னும் போது அந்த கேம் கதெல்லாம் பிடிச்சிருந்தது. அதை கதை சொல்லலாம்னு பார்க்கும்போது தான் இந்த சும்மா விசை சேனலில் போடலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தேன். அதை பேரெல்லாம் இப்போ நான் வச்ச பேரே வேற சொல்கிறது, இதுதான் எங்கு தொடங்கணும் அந்த மாதிரி. நான் முதல்ல வச்ச பேருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாலர் அலர்ட் அப்படின்னு தான் பேர் வச்சேன். ஏன்னா அது நம்ம கதை ஸ்பாலர் தானே பண்ணுறோம், அதனால் ஸ்பாலர்ட்னு பேர் வச்சேன். அந்த அப்புறம் நான் ஸ்பாலர்ட்னு சிஜிலாம் பண்ணிவிட்டு இன்ட்ரோலாம் பண்ணிவிட்டு லோகோலாம் பண்ணிவிட்டு இந்த சும்மா சீல போட்டுடலான்ட்டு கதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் பிரதர் ஒரு சேனல் வச்சிருந்தாரு. அது அதை கதைலாம் இருந்தோம் ஓகேங்களா. அவர் பிரதர் சொன்னா அப்படி ரெண்டா தனியாக பண்ணிட்டு ஒன்றா பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி. சரி அப்போ நாங்களாம் அப்போ யூடியூப்லாம் இப்போ சலாம் தெரியாது. நாங்கன்னா வீடியோ போட்டால் ஒரு 75 வியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஒரு 75 வியூஸ் அவ்வளோ தான் வரும். ஏன்னா மூவி பற்றி பேசும்போது அதிகமாக வரும். சரின்னு அதான் டெக் பற்றி பேசுறது தான் வந்துட்டு இருந்துச்சு. சரி அப்போ தான் வந்து இது கேம் சரி போடலாம்னு சொல்லும் போது சரி ஓகே சொன்னால் பண்ணலாமே அப்படின்ட்டு நானும் அவன் சேனல் தான், அதான் ரெண்டு பேரும் ஒரே சேனல் இது பண்ணால சரி ரெண்டு பேரும் சரி கடா ரொம்ப அது சும்மா சரி ஓரமாக வச்சுட்டு நம்ம ஏடியில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் கேம் சரி போட ஆரம்பித்தோம். நல்லா ஒரு ரீச் கிடச்சிது. ஃபஸ்ட்டு வீடியோ நல்லா ரீச் கிடச்சிது. அப்புறமா தான் வந்து ஜிடி அப்போ ஒவ்வொரு அப்புறம் கமெண்ட் கேட்பாங்க இந்த கதை போடுங்க அந்த கதை போடுங்க அப்படின்ட்டு. பட் நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த டைம் வந்து சும்மாவே செஞ்சு சேனல் பேர் ஸ்பாலாட் ஓகே, பட் வந்து நம்ம ஒரு டைட்டில் வைக்கும்பொழுது காமெடி கலந்து விற்கலாமே, அதுதான் காமெடி ஃபன்னாக விடலாமேன்னு போது தான் பேர் நான் வந்து கதை கந்தசாமின்னு வச்சுருந்தேன்.
ம்.
ஆக்சுவலி எது அது வடிவேல் காமெடியில் வந்த பேர்.
இந்த கந்தசாமி எது? ஆ.
ஸோ அந்த பேரை தான் நான் பண்ணேன். அந்த ஷோக்கு வச்சாச்சு, என் பேர் நான் வைக்கல, ஷோக்கு வச்சேன். அதில் என்னோட கேரக்டர் வரும்போது சும்மா வச்சுருந்தா மென்ஷன் ஆகும். பல பேர் நினச்சிட்டாங்க அப்படின்னா கதை என் பேரே அதுதான் நினச்சிக்கிட்டாங்க, கதை கந்தசாமி போடுங்க, கந்தசாமி வர சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ தான் வச்சு அதை சுருக்கி கேட்கேன்னு கூட ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படிதான் மக்களே வச்ச பேர் நம்ம ஏன் வேணான்னு சொல்லணும் அப்படின்ட்டு அந்த பேரை நானே வச்சுக்கிட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு KK அப்படின்னு வச்சுங்க
அப்படிதான் கதை கந்தசாமின்னு வந்துச்சு, கதை கந்தசாமி KK அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணால் அந்த லெகசி விடக்கூடாதுன்ட்டு நிறைய ஷோஸ் பண்ணேன். குறியீடு கந்தசாமி, காலக்கோடு கந்தசாமின்னு பண்ணேன். பட் எது வந்தாலும் கே கேன்னு முடியணும், அதை மட்டும் மோட்டோ வச்சுக்கிட்டு கே ஆரம்பிச்சு கேல முடியணும் அப்படின்னு பிளான் மட்டும் தான் கே கேன்னு இல்லாமல் வச்சுருந்தேன்.
அப்படின்றது.
அப்படிதான் சார் வைக்க முடியாது. ஜி கேம் பிளேக்கு ஜி வரும் ஓகேங்களா, காமிக்கு சி வரும். என்ன பண்ணுவேன், எதுக்கு மோட்டோ காம்ப்ளேட் மாதிரி தூக்கிட்டு கே போட்டுருவேன், அவ்வளோதான்.
கேஓஸ்
காமிக்கு சியை தூக்கி கே போட்டுன்ட்டு கே போட்டு அது மாதிரி கேம் பிளிக்கும் கே அப்படி போட்டு தான் வச்சுருந்தேன்.
கே காமிக்
ஸோ அதான் அந்த லெகசி விடக்கூடாதுன்ட்டு அதை வச்சுக்கிட்டேன்.
ஃபர்ஸ்ட் தனியா இருந்தீங்கன்னு சொன்னீங்க, திரும்ப வந்துட்டு A2D நீங்களும் நந்தாவும் பண்ணிட்டு இருந்தீங்க உங்க தம்பியோட சேர்ந்து. இப்ப திரும்ப அந்த ஷோவே இப்ப தலைப்பா வச்சு போயிட்டு இருக்கு, இந்த Kathai kandhasamy அப்படின்றது. அது ஒரு சேனலாவே மாறிடுச்சு. எதனால?
ஆக்சுவலி ஒரு சேனலில் 2 சேனல், அதில் 3 சேனல் ஆக்சுவலி மெயினாக இப்போதைக்கு வந்து 2 சேனல் தான்.
ம் ம் ம்.
ஆக்சுவலி எங்கே இருந்தால் என்ன, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. SOLDIERS என்ன பார்க்குற SOLDIERS இருக்காங்க, எங்கே போனாலும் நான் பார்ப்பாங்க. அதே மாதிரி கண்டென்ட்டும் நான் எனக்காக வெயிட் பண்ணுற கண்டென்ட்ஸுமே இருக்குது. சில கேம்ஸ்லாம் கேட்பாங்க. ஏன்னா RDR game ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கும்போதும் கேட்டாங்க. ஏன் என் கல்யாணத்துக்கு வந்து கிஃப்ட் எழுதி கொடுத்துட்டு கல்யாணம் அந்த கிஃப்ட்டு கீழே எழுதி வச்சிருக்காங்க RDR 2 போடுங்க அப்படின்ட்டு.
<laughs>
ஸோ எனக்காக SOLDIERS வெயிட் பண்ணுறாங்க. இப்போ கூட நான் எப்படின்னா யார் என்ன கண்டென்ட் பண்ணாலுமே எனக்கு என்ன பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் என்ன, நம்ம SOLDIERS அவங்களுக்காக இருக்காங்க, அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தா நம்ம வேலை தானே. அது எங்கே கொடுத்தா என்ன, அது கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம், அதெல்லாம் பற்றி சொல்ல வேண்டாம்.
ஏன் வெளியே வந்தீங்க? சரி, ஓகே, நான் கேட்கல. ஓகே, இப்போ நம்ம கேமிங்னா அவ்வளோ ஆர்வம். காமிக்கை தாண்டி அடுத்து ஒரு கேமிங், காமிக்கை தாண்டியா இல்லை காமிக் அண்ட் கேமிங் ஒரே லெவலா?
எஸ், ரெண்டும் ஒரே லெவல் தான்.
ஓகே, நிறைய கேம்ஸ் விளாட்றதா சொல்றீங்க, இந்த GTA அப்புறம் ஸ்பைடர்மேன் இந்த மாதிரிலாம். ரெட்ரோ கேம்ஸ் விளாண்டுருக்கீங்களா?
ரெட்ரோவா? ரெட்ரோ கேம்ஸ் எப்படிங்க மறக்க முடியும்?
ம்.
ஆக்சுவலி நான் ஒரு கேமரா வாழ்க்கையில் முதல்ல ஆரம்பிச்சு ரெட்ரோவில் இருந்தான். ஆக்சுவலி அப்போ இப்போ ஃபஸ்ட்டு மேரியோ.
எந்த எந்த கேம் விளாண்டீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்? எல்லாரும் நிறைய தான் சிப்ப மாட்டிக்கிட்டு டிக்கி டிக்கி.
ஓகே, எப்படின்னா அது சிப்பு உடச்சிப்பெல்லாம் சிப்பு வரும். அதுக்கு முன்னாடி பிஸ்கெட் மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கும். எடுத்து சொறிட்டோம்னா அது எப்படின்னா அது சொல்கிறது அந்த டைம் அதுக்கு அப்போ நமக்கு இங்கிலீஷும் தெரியாது.
ஆமா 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 ஆமா. ஐயோ.
அப்போது தான் கரெக்டாக நான் தேர்ட் இதை பாஸ் பண்ணும்போது எங்கள் அப்பா தேர்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எடுத்தேன்ட்டு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருந்தாரு.
ம். எல்லாரும் இதான் பண்ணாங்க.
அப்போ என்னன்னா முதல்ல அந்த கேரக்டரோட பேர் தெரியாது. மேரியா வந்து மோட்டரோ அப்படின்னுவோம், ஆனால் அதை ஒருத்தன் ஓடுறா சொல்லுவோம். அந்த டைம் உக்காந்துட்டு காலைல ஆரம்பித்தா சாயங்காலம் வரைக்கும் விளாட்ற மாதிரி விளையாடிட்டு இருப்போம். ஸோ அது வேற லெவல். டி நகரில் தான் விற்பாங்க, டி நகரில் கடையில் விற்பாங்க. எங்கள் அம்மா கடைக்கு போய் துணி வாங்க போகிறாங்க அப்படின்னா அன்னைக்கு எப்படியாவது பிளானை போட்டு ஸ்கூல் லீவ் போட்டு கூட ஓடி போயிடுவோம். அவங்க கூட்டு போகிறதுக்கு தசை தூக்கிட்டு வரதுக்கு ஒரு ஆள் வேணும். ஓகேவா? அப்போ அதுக்கு போயிட்டு அப்போ அடம்பிச்சா ஒரு கேம் வாங்கிடுவோம். நானும் பிரதர் சேர்ந்து விளாடுவோம். அந்த கேம் முடிச்சே ஆகும்டா, முடிச்சே தீரணும்டா அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைனா அது என்னதான் கேம் நல்லா இருந்தாலுமே அந்த கேம் சேவ் பண்ண முடியாது. இப்போ ஒரு கேம் மாதிரி அது விளையாடி விட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம். அப்படி
வேண்டிப்பான், கடவுளே கரண்ட் மட்டும் போகக்கூடாது, கடவுளே கரண்ட் மட்டும் போகக்கூடாது.
<laughs> கரண்ட்.
ஸோ அது ஒரு தனி அனுபவம் அதெல்லாம்.
இப்போ GTA 6 வரப்போகுது. GTAன்றது 90s கிட்ஸோடைய லவ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 6 வரப்போகுது, நிறைய மீம்ஸ் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி எதிர்பார்க்குறீங்க நீங்க?
ஆக்சுவலி GTA 6 வந்து மிகவும் ஆவலாக எதிர்பார்க்க ஒரு கேம். GTA 6 பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆக்சுவலி ராக் ஸ்டார் வந்து பிஃபோர் GTA 5 பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க, GTA games release பண்ணாங்க. இந்த GTA 5க்கு அப்புறம் ரொம்ப அவங்க கேம் பண்ணுறத நிறுத்திட்டாங்க. ஏன்னா GTA online வந்ததுக்கப்புறம் அவங்க ஃபுல் ஒர்க் ஃபுல்லாக ஆன்லைன் பக்கம் போயிடுச்சு. ஆன்லைனுக்கு புதுசு புதுசாக ஈஸ் தரேன், இது கொள்ளடிக்கிறது பிளான் தரேன்ட்டு அவங்க ரொம்ப காலமாக அடுத்த கேம் பற்றி யோசிக்கவே இல்லை. நடுவில் கூட எந்த கேமும் அவங்க பெருசாகவும் பண்ணல. நடுவில் என்ன பண்ணாங்க, பழைய கேம்ஸை வந்து டிஃப்ரென்ஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அது யாரும் பிடிக்காம கழுவி ஊற்றிட்டாங்க பயங்கரமாக. ஸோ அதனால் வந்து பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தான் GTA 6. GTA 5 பொதுவாக முன்னாடி இருக்க கேம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கன்சோலுக்கு தகுந்த ஒரு கேம் விட்டுட்டு இருந்தாங்க. GTA 5 மட்டும்தான் முதல் முதல்ல அதோட ஒரிஜினல் ரிலீஸ் எதுனா இது PlayStation 3 release பண்ணாங்க. PlayStation 4 வந்துச்சு, அதுக்கு ரிலீஸ் விட்டாங்க. PlayStation 5 வந்துச்சு, அதுக்கும் ஒரு ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ PlayStation 6 பற்றியே போயிட்டு இருக்கு. இன்னி வரைக்குமே அது அடுத்த கேம் ரிலீஸ் பண்ணாந்தாங்க. பல பேர் GTA 6 சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணதான் GTA 6. இப்போ அது எப்போ வரும்னு தான் பல பேர் வெயிட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி நானும் அதை வெயிட் பண்ணிருக்கேன். வந்துச்சு. இது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா GTA 6ல இந்த வாட்டி வைசிட்டி இருக்கு.
ம் ம்
ஏன்னா GTA வைசிட்டியில் பார்த்துருப்பீங்க, டாமி ரொம்ப பிடிச்ச கேம் அது. ஆக்சுவலி நான் GNS channel இருக்குது, கேம்ஸ் பற்றி பேச GNS channel.
ம்
அதில் நான் போடுற காஸ்டியூமே டாமியோட ட்ரெஸ் தான்.
ம் ம்.
நான் டாமியோட ட்ரெஸ் வேணும்ன்ட்டு ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு அந்த ட்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சேன். அந்த டாமி கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த செட்டப் வந்து இந்த GTA 6ல் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 2 கேரக்டர் இப்போ ரொம்ப நாள் கழித்து GTAல வந்து ஒரு உமன் ப்ரொடகனிஸ்ட் வர போகிறாங்க. ஏன்னா அந்த பழைய 2D எரால் தான் உமன் கேரக்டர் இருந்திருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 3D இந்த எராரில் வந்து ஃபஸ்ட் டைம் லேடியை கொண்டு வர போகிறாங்க, லூசியா அப்படின்ட்டு. லூசியாவுக்கு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்குது.
ஆ.
லூசியா, அப்போ லூசியா புருஷன் ஜேசன்
லூசியா புருஷன் ஜேசன்.
அப்படின்ட்டு அது 2 கேரக்டர் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி மூணாவதாக கேரக்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த என்ன சொல்கிறது, அவங்க இந்த வருஷம் ஃபாலில் வருது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த வருஷம் ஃபாலில் வருதுன்னு இருக்காங்க. சில பேர் அதை வந்து தள்ளி போவோம் தள்ளி போவோம், ஏன்னா இவ்வளோ இவ்வளோ கிட்ட ஒரு கேம் வந்து இவங்க ரிலீஸ் பண்ணதில்லை. அதே மாதிரி ட்ரைலர் 2 ரிலீஸ் இன்னும் பண்ணல. மேபி கூடிய சீக்கிரம் வரும்ன்றாங்க. அது எப்போ வரும்னு தெரில. வந்துச்சுன்னா உண்மையிலே வேற லெவல் தான்.
இப்போ முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா பிளே ஸ்டேஷன் அப்படின்னு அங்கங்க இருக்கும். ஸ்கூல் முடிச்சாலே பிளே ஸ்டேஷன்ல போய் உட்காருவோம், இல்ல வீட்லயே வாங்கி போட்டிருப்போம். இப்போ அந்த அளவு நம்ம பாக்குறது இல்ல. நீங்க எப்படி நினைக்கிறீங்க, இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல கேமிங் அப்படின்றது இருக்கா, விளையாடுறாங்களா?
ஆக்சுவலி விளாட்றவங்க விளையாட்டுருக்காங்க. முன்ன நீங்கள் சொல்ல கரெக்டு தான். முன்ன வந்து கடைங்க இருக்கும். எப்படின்னா இப்போ PlayStation 2 இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடை அங்கங்கே வச்சுருப்பேன் கேம் விளாட்றதுக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலி PlayStation 3 எராது. அப்போ PlayStation 3 எரால PlayStation 2 கூட கேம்ஸ் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அது என்னாச்சுன்னா ஸ்கூல் பக்கத்தில் இருக்கும்போது நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்படி இப்படின்ட்டு இதாகிடுச்சு. அப்போ அந்த ப்ராப்ளத்தால அவங்க இது பண்ணிட்டாங்க, கடைலாம் தூக்கிட்டாங்க. பட் இது இல்லாத ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் இப்போ நிறைய பேர் பிசி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முன்னெல்லாம் பிசி யார்கிட்டயுமே இருக்காது, கன்சோல் யார்கிட்டயுமே இருக்காது. இப்போ நிறைய பேர் கன்சோல் வாங்கிட்டு தான் இருக்காங்க, பிசி வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கேமிங் வந்து தெரிஞ்சு வளர்ந்துட்டு தான் இருக்குது. முன்ன மாதிரி இல்லைன்னு தான் கேம் சென்டர்ஸ் இல்லை, பட் கேமர்ஸ் இருக்காங்க.
ஆனா நீங்க இப்ப சொல்றது படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் இ ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் எஸ், ஆமாம், போன பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க.
அது எப்படி பாக்குறீங்க? அது
ஆக்சுவலாக நல்ல விஷயம்தான் இ ஸ்போர்ட்ஸுக்குன்ட்டு இது பண்ணுறாங்க. பட் அதே மாதிரி மற்ற கேம்ஸுக்கும் பண்ணணுன்றது எனக்கு ஆசை.
என்னென்ன கேம்ஸ்?
ஆக்சுவலி தான் ஸ்டோரி கேம்ஸ் பண்ணணுன்ட்டு ஆசை. எப்படின்னா இ ஸ்போர்ட்ஸுன்றது இ ஸ்போர்ட்ஸில் பல கேம் இருக்குது. சிஎஸ்கோ இருக்குது, அப்புறம் டோட்டாவும் பழசு இருந்துச்சு, இப்போ பப்ஜி ஃப்ரீ ஃபயர்லாம் இருக்குது, அப்புறம் வந்து பேட்ராயல் கேம்ஸ் சரியாக இ ஸ்போர்ட்ஸ்லேயே இருக்குது.
ம் ம்
ஸோ அதை தாண்டி இந்த எப்படி சொல்கிறது, அதை தாண்டி நிறைய ஸ்டோரி கேம்ஸில் பண்ண நல்லதுன்றது என்னோட எண்ணம். ஏன்னா இ ஸ்போர்ட்ஸ் சரியாக மேபி அது பணம் போகிறதுனால மேபி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களான்னு தெரில. என்னை பொறுத்த என்னன்னா ஸ்டோரி கேம்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா இ ஸ்போர்ட்ஸ் வர கேம்ஸ் எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு தான், லைவ் சர்வீஸ் மாதிரி. பட் ஸ்டோரி கேம்ஸ்ன்றது ரொம்ப காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு கேம்ஸ். இப்போ பின்னாடி பார்த்துருப்பீங்க இந்த பேனர்ஸ்லாம், இதில் இருக்கிற கேம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பல கேம் போன ஜென்ரேஷன் அதுக்கு போன ஜென்ரேஷன் கேம்ஸ் இருக்கும்.
ம்
பட் அந்த கேம்ஸை பற்றி இன்னும் டாக் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே வந்து ஸ்டோரி கேம்ஸ் தான்.
ம்
இப்போ எப்படின்னா உங்களால் ஒரு பேட்டில் ராயல் கேம்லேயோ இதுலேயோ உங்கள் கல்ச்சரை பேஸ் பண்ணி சில விஷயம் சொல்ல முடியாது, ஓகேங்களா? அது வந்து போகுதுன்ட்டு இதுவாக பார்ப்பாங்க. லைவ் அப்படியே வந்தாலும் ரொம்ப வருஷத்துக்கு இருக்காது. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லைவ் சர்வீஸ் கேம்ஸில் சில கண்டென்ட் கொலாபரேஷனாக பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அது காணாமல் போயிடும் கண்டென்ட். பட் இந்த மாதிரி ஸ்டோரி கேம்ஸில் கண்டென்ட் எப்பவுமே அப்பயுமே அதில் இருக்கும். ரீமாஸ்டர் பண்ணாலுமே சில கண்டென்ட்ஸ் அப்படியே தான் இருக்கும்.
ம்
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சைனா வந்து கேமிங்கில் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க.
ம்
சரியாக சொன்னால் ஊக்காங், பிளாக் மித் ஊக்காங்னு ஒரு கேம், அது ஒரு சைனீஸ் கேம். அந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா not only China, சைனாவில் மட்டுமே ஹிட் ஆகலை.
ம்
ஒரு சின்னதாக சைனீஸ் ஒரு கேமாக இருந்தாலும் அது சைனாவில் மட்டுமே ஹிட் ஆகலை, வேர்ல்டு ஃபுல்லாகவே பயங்கர பாப்புலர் ஆயிடுச்சு அந்த கேம். இந்தியாவில் பயங்கர ஃபேன் பேஸ் இப்பயும் இருக்குது. நான் ஏன் அதை சொல்கிறேன் ஊக்காங் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா அது வெறும் சும்மா சைனாவில் தயாரித்த ஒரு கேமு, ஒரு அதாவது ஒரு காமனாக ஒரு கதை, காமனாக ஒரு விஷயம், காமனாக ஒரு விஷயம்னா இல்லை. பிளாக் மித் உக்காங்கன்றது சைனாவோட கல்ச்சரை பேஸ் பண்ண ஒரு கேம். அவன் சைனீஸ் கல்ச்சரை அவங்க ஊர் மைத்தாலஜி அது.
ம்.
இந்த மங்கி கிங்குன்ற கேரக்டர், இந்த ஊக்காங்கன்ற கேரக்டர் அவங்க ஊர் மைத்தாலஜி இது. அதை வந்து ஒரு கேமாக பண்ணி அதை ஒரு ஹிட் அடித்து வேர்ல்டு லெவலில் கொண்டு போயிட்டாங்க அந்த கேரக்டரை. அந்த சொல்கிறது பிஃபோர் the ஊக்காங் கேரக்டர் எத்தனை பேர் அந்த கேரக்டர் இருக்கும்னு தெரியாது. ஒரு கேம் ரிலீஸ் பண்ணி அதை குவாலிட்டியாக பண்ணி ரிலீஸ் பண்ணி வேர்ல்டில் கொண்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க கல்ச்சரே போய் தெரியும்ல. ஸோ அந்த இல்லாமல் கல்ச்சரை கொண்டு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோரி கேம்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுன்றது என்னோட எண்ணம்.
இப்படி இருக்கப்போ இந்த பப்ஜி கேம் வந்து பேன் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
குழுன்னு இருந்துச்சு.
<laughs>
அப்படிலாம் இல்லை. என்னன்னா பப்ஜி சொல்கிறது அது மொபைல் கேம் ஆக்சுவலி. இது அது பேன் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வேறு காரணம் இருக்குது. அதில் வந்து அது ஒரு சைனீஸ் கம்பெனியோட டென்சன் கேம் தான். டென்சன் கேம் வந்து சைனீஸ் கம்பெனி. அது பப்ஜியோட பிசி வெர்ஷன் வந்து கிராஃப்டான் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
பட் மொபைல் வெர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா டென்சன் கேம் பண்ணாங்க. ஸோ டென்சன் கேம் வந்து சைனீஸ் பேஸ் பண்ண கம்பெனி. ஸோ சைனீஸ் கம்பெனி வந்து இங்கே இருக்கிறது அது வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம், டேட்டா இஷ்யூன்னு சொன்னால் கவர்மெண்ட் அதை பேன் பண்ணாங்க. மறுபடியும் பிஜிஎம்ஐ ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ பிஜிஎம்ஐலும் ப்ராப்ளம் வந்து பிஜிஎம்ஐயும் பேன் பண்ணி இப்போ மறுபடியும் பிஜிஎம்ஐ திரும்ப வந்திருக்கு.
சரி, நீங்க விளையாண்டதுல பெஸ்ட் கேம் உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப க்ளோஸ் டு the heart அப்படின்னா அது என்ன?
ஆக்சுவலி நான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் சொல்ல மாட்டேன், இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன்.
ஏன்னா நீங்க வந்து எல்லா கேமையும் விளையாண்டு நான் எல்லாத்தையும் தமிழ்ல போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறவங்க, அதனால எதையும் சொல்ல மாட்டீங்க தெரியும்.
இல்லை, ஆக்சுவலி ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, குழப்பன ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா பயோஷாக்னு ஒரு கதை. அது கான்செப்டே ரொம்ப பிடிச்சிருந்து. கான்செப்ட் கதையோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்து நடுக்கடலில் விழுந்துருவான். நடுக்கடலில் ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது, லைட் ஹவுஸ் இருக்குது. லைட் ஹவுஸ்குள்ளே போனால் கீழே போகிறதுக்கு ஒரு லிஃப்ட் இருக்குது. கீழே போனால் கடலுக்கடையில் ஒரு சிட்டி. அந்த கான்செப்ட் யோசிக்கும் போது என்னது இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடலுக்கடியில் ஒரு சிட்டி, இங்கே கடலுக்கடியில் இருக்குன்னா எப்படி அப்படின்ற மர்மமாக இருக்கும். அது பயங்கரமாக இருந்துச்சு. அந்த கேமுக்கு தேர்ட் பார்ட் இருந்தது, இன்ஃபினைட் ரிலீஸ் பண்ணாங்க, பயோஷாக் இன்ஃபினைட் அப்படின்ட்டு. இது கடலுக்கடியில்னா அது ஆகாயத்துக்கு மேலே ஒரு சிட்டி இருக்கும்.
ம்.
அது எப்படின்னா ஒரு டைம் லூப் பேஸ் பண்ண கான்செப்ட். இன்னைக்கு தான் மல்டிவர்ஸ்ன்றது பயங்கர ஃபேமஸாக இருக்கு இல்லையா, மல்டிவர்ஸ் யூனிவர்ஸ் அப்படின்றது.
ம்.
அவன் அந்த கேமில் அப்போவே மல்டிவர்ஸ்க்கான சொல்லி வச்சிருப்பான். லோக்கி சீரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஒரே ஆள் வேற யூனிவர்ஸில் இருக்கிற ஒரு மேல் விஷயம், ஒரு ஃபீமேல் விஷயம், லோக்கி மேல் விஷயம், இன்னொரு ஃபீமேல் லோக்கி, ரெண்டு பேர் லவ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா.
ம்.
இதை அவன் அப்பயே பண்ணிட்டு போயிட்டான்.
ம்.
எப்போனா ஹீரோவுக்கும் அடிக்கடி ரெண்டு பேர் வந்துட்டு போவோம், ரெண்டு பேர் கிட்ட பேசிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு கப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் ரெஸ்போர்ட் இருப்பாங்க. அவங்க யாரு என்னெல்லாம் தெரியாது, சும்மா வந்துட்டு போவாங்க, என்னடா இதுன்ற மாதிரி அவங்களுக்கு புரியாது. அதை டீகோட் பண்ணி போனீங்க அப்படின்னா ஒரே ஆள் ரெண்டு ரெண்டு யூனிவர்ஸில் இருக்கிற ஒரே ஆள், அதே ஆள் இந்த யூனிவர்ஸில் மேலாக இருக்கான், அதே ஆள் இன்னொரு யூனிவர்ஸில் உமனாக இருக்கான்.
ம்.
அந்த ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டு கப்பலாக இருக்காங்க. அதுதான் அந்த கான்செப்ட். ஸோ இதெல்லாம் அப்போவே சொல்லிட்டான்.
ம். ம். ம்.
ஸோ அதை யோசிக்கும் போது என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா சில கேம்ஸ் ஆடும்போது ஓகே வேற லெவல்ன்றா முடிச்சுட்டு திருத்திட கவனம் படுத்துருவோம். இந்த கதை மட்டும் தான் முடிச்சக்கப்புறமும் என்னதான் சொல்ல வரான்னு தெரியல, என்னடா இதுன்ட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு மண்டையை குழப்பி அதுக்கப்புறம் ஆன்லைனில் போய் ரிசர்ச் பண்ணிலாம் ரொம்ப இது பண்ணேன். ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பயோஷாக் பிடிச்ச கேம்.
சரி, இவ்வளோ நேரம் பேசிட்டே இருந்துட்டோம். நீங்க சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்கல்ல.
ஓகே, சர்ப்ரைஸ் தானே இது வருது. ஓகே வந்துருச்சா?
வாவ்.
ஓகே
ஸோ ஃபர்ஸ்ட் இங்க நம்ம சேனல் வழியா தான் அன்பாக்சிங் பண்ண போறோம். Am I right?
S, Actually வந்து நானே என் சேனல் இன்னும் காட்டல.
<laughs>
ஓகே, இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் வந்து ரொம்ப நாளாக சில ஸ்பெஷலாக காட்டாமல் வச்சுருந்தேன்.
ம் ம் ம்.
ஸோ வந்து கோல்டு வரும்போது மொத்தமாக காமிச்சான்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, கோல்டு வரது பல வருஷம் இருக்கும் போல், அது வரைக்கும் என்ன பண்ணுறது? சரி காட்டலாமா?
ஆ. ஓ, ஏன் வழியாவே போய்க்கிறாங்க. ஏய்,
ஓகே, ஏதோ அன்பு கடிதம் எழுதியிருக்காங்க யூடியூப்லேருந்து.
அன்பு கடிதம். Do you have 1000 followers? Do you have 10 followers?
yes, Okay, Mr.kk வோட 1 லட்சம் வந்ததுக்கான ஒரு சில்வர் ப்ளே பட்டன். ஆக்சுவலி எப்பயே வந்துருச்சு. நான் தான் ரொம்ப நாளாக பிரிக்காம அப்படியே பிரித்து பார்த்தாலே வச்சுட்டேன், வீடியோவில் காட்டாமல். பட் இங்கே இதுதான் ஃபஸ்ட்டு காட்டுறது.
Okay, done.
Okay okay,
இன்னும் நிறைய அதே மாதிரி ஒவ்வொரு அன்பாக்சிங்க்கும் என்னைய கூப்பிட்டுருங்க மறக்காம.
ஏய் கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
<laughs>
இது வந்து ஆல்ரெடி இன்னொன்று இருக்குது, அது வந்து கேம் சேனலுக்கு.
ஆ, அது ஆ
அப்புறம் இன்னொன்று ஒன்று வாங்கணும் இனிமேல் தான்.
ஆ
20,000 வந்துருச்சு, என்ன 80,000 வந்துச்சா அதுவும் வாங்கிடுவேன்.
சூப்பர்.
அந்த ப்ளே பட்டன் கலெக்ஷன்
சரி, உங்க சோல்ஜர்ஸும் இப்ப ஹாப்பியா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். சரி, இப்போ கேமிங் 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 சொல்றீங்க, நீங்களா உருவாக்குறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது. ஆக்சுவலி வந்து அது ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன்.
ம் ம் எப்ப சொல்லுவீங்க?
பட் நாங்கள் வந்து கேம் டெவலப் பண்ண
இதுல சொல்லுவீங்களா அதுலயா உங்க சேனல்ல?
அதுக்கு ஒரு டைம் வரட்டும்.
ஆ, ஓகே, ஃபைன்.
ஆக்சுவலி இருக்குது, ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண சிலது இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் வந்து Tamil gaming to YouTube channel. So அவங்களுக்கு ஒரு கேம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அவங்கள வச்சு ஒரு பண்ண கேம் தான் வந்து விவேக் பிரேம் அட்வென்ச்சர்ஸ் அப்படின்ட்டு.
ம்
அது ஒரு நல்லா ஹிட் ஆயிருந்தது அந்த டைம். அது ஆண்ட்ராய்டு ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 20,000 டவுன்லோட்ஸ் மேலே போயிருந்தோம் அந்த டைம். இப்போ ஜிடிஏ வச்சு tamil பண்ணிகிட்டு இருக்கோம், தமிழில் மாட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
ஜிடி அதாவது என்னன்னா ரொம்ப நாளாக ஒரு ஆசை, தமிழில் கேம் விளாடணும்னு ஆசை. பட் அந்த ஆசை என்ன வேணாலும் இந்த பழைய கேம் தமிழில் விளாடணும் ரொம்ப ஆசை. இப்போ ஜிடி கேம் ஆடிருப்போம். பட் ஜிடி கேம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, tamil ஆடி இருக்க மாட்டோம் இல்லையா? இப்போ இங்கிலீஷ் படி தமிழில் பார்க்குறோம், அந்த மாதிரி கேம் பார்க்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதை மாட் பண்ண முடியும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தமிழில் மாட் பண்ணிருக்கோம். GTA Vice City Tamil mod போயிட்டுருக்கு. அதை தாண்டி சில கேம்ஸ் போயிட்டுருக்கு. விபி அட்வென்ச்சர் 2 இருக்குது. அது அட்ரஸ் சொன்னதே இல்லை, உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். ஐயா, விவேக் ப்ரோ அட்வென்ச்சர் 2 வந்து ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் இன்னொரு கேமும் ஒன்று ஃபன் கேமும் ஒன்று போயிட்டுருக்கு. GTA Vice City இந்த கேம்ஸ் வகையில் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுன்னா அது அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வரும். எஸ் ப்ளீஸ்.
எக்ஸ்க்ளூசிவா ரெண்டு விஷயங்கள் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ இன்னொரு எக்ஸ்க்ளூசிவும் சொல்லுங்க.
ம் ம்
நிறைய புத்தகங்கள் படிக்கிறீங்க, புத்தகங்கள் படிக்கிறவங்க நிறைய பேர் டிரெக்டர்ஸா இருக்காங்க, இருந்திருக்காங்க.
ம்
நீங்க எப்போ சினிமா ஃபீல்டுக்குள்ள?
ஆக்சுவலி இது இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த சாகசங்கள் டெவலப் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்
அடுத்தது பட்டணம்ட்டு ஒரு கதை கேம் நம்ம தான் வந்து பட்டணம்னு ஒரு கேம் பண்ணணும்னு ஆசை. அது ஒரு ஜிடிஎம்மாக ட்ரை பண்ணோம். அப்படியே கரை தான் கொஞ்சமாக டெவலப் பண்ணும்போது லீனியராக போயிடலாம், லீனியர் கேமாக போயிடலாம். மேக்ஸ் பெயின் ஒரு கேம் ரொம்ப பிடிச்ச ஒரு கேம் ஒன்று, மேக்ஸ் பெயின். அந்த கான்செப்டில் போகலாம் அப்படின்ட்டு தான் அப்படி பிளான் பண்ணி வச்சுருந்தோம் பட்டணம் அப்படின்ட்டு. I think நாங்கள் பிளான் பண்ணும்போது வந்திருந்தா அதுதான் தமிழில் வந்து ஃபஸ்ட்டு கேமாக இருந்திருக்கும். மேபி விபிஏ வந்து இந்த கேமு, வேக் பண்ண வச்சு வந்து இந்த 2D game, 3D கேமாக பார்க்கும்பொழுது மேபி அதான் ஃபஸ்ட் கேமாக வந்திருக்கணும். பட் அந்த டைம் நாங்கள் வேறு வேறு வேலை வந்தது அப்படின்னு போனதுனால பண்ண முடியல.
ம்
மேபி அந்த கதையை வச்சு பண்ணணுன்ட்டு ஆசை. அது ஒரு ரிப்போர்ட்டரை பேஸ் பண்ண கதை, ஒரு மீடியா பர்சனை பேஸ் பண்ண கதை.
ம் தேவை தேவை.
ஆக்சுவலி நான் மீடியா பர்சன்னால அந்த அனுபவங்களை வச்சு எழுத ஒரு கதை அது. ஸோ அதுக்கே ஒரு காமிக் பண்ணணும் பிளான்லாம் வச்சுருக்கோம். ஸோ அது மேபி முடிஞ்சால் ஃபஸ்ட்டு காமிக்காக வரும், அதுக்கப்புறம் அதை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. நம்ம தான் நமக்கு தான் இந்த இயக்குனர் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை தீனி போகிறதுக்கோசரம் தான் வந்து நான் ஒரு செக்மெண்ட் வச்சுருக்கேன், ஸ்டோரி ரிப்பேரிங் அப்படின்ட்டு. என்ன பண்ணால் சில மூவிஸ் வந்து அவங்க ஒன் நாட்டு கரெக்டாக வச்சுருப்பாங்க, அந்த ஒன்லைன் நல்லா இருந்திருக்கும். பட் அவங்க பண்ண ஸ்க்ரீன் பிளேல ஏதாவது ஒரு சில பிரச்சனை ஆகி மேபி அந்த படம் ஃபெயிலியராக போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த கதை நல்லா இருந்து ஸ்க்ரீன் பிளே இதுவாக போன சில விஷயங்களை மட்டும் லைட்டாக பட்டிகரிங் பண்ணி நம்ம ஒரு படமாக ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு செக்மெண்ட் வச்சுருக்கேன், ஸ்டோரி பேரிங் அப்படின்ட்டு. அது கடை பேர் வைக்கல, அது ஸ்டோரி பேரிங்ன்ட்டு இப்போதைக்கு வச்சுருக்கேன். இப்போதைக்கு 3 கடை போட்டிருக்கேன் நினைக்கிறேன்.
இதுக்கு போட்டிருப்போம், பீஸ்ட்டுக்கு போட்டிருப்போம். பீஸ்ட்டை வந்து ரிப்பேர் பண்ணி இந்த இப்படி வச்சு தான் பண்ணலாம்னு ஒரு கதை. இந்தியன் 2க்கு பண்ணோம். தோர் 11 தானே ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுது, அதுக்கு பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஸ்டோரி ரிப்பேரிங் சப்ஜெக்டாக போக பண்ணுவோம்.
இப்போ நிறைய பாத்தீங்கன்னா ஒரு youtuber இன்னொரு யூடியூபரை தாக்குறது, இன்னொரு youtuber அவரை தாக்குறது, இந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்குள்ளே சண்டை சச்சரவுன்னு போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த மாதிரி நான் இருந்ததில்லை. நான் வந்து நான் கம்யூனிட்டி தான் பார்க்குறேன். இப்போ சொல்கிறேன் ரோஸ் படம்னா இதே மாதிரி ரோஸ் படம்லாமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். அவங்கள்ட்ட நான் சேட் பண்ணுவேன், இது பண்ணுவேன், ப்ரோ அந்த படம் படு மொக்க ப்ரோ, ப்ரோ இந்த படம் இந்த மாதிரி ப்ரோ, அவங்கள்ட்ட பேசிக்குவேன். ஸோ யாருமே நான் பார்த்ததில்ல. அதுதான் கேமிங் இதுவிலையுமே நான் யார்கிட்டையுமே நான் வந்து இந்த மாதிரி பேசுனதில்லை. அது ஒரு ஜாலியாக அப்படியே போயிடணும் தான். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறது, மற்ற ஃபீல் எப்படி இருக்குன்னு தெரியாது. யூடியூப்ன்றது இது ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ண ஒரு மீடியம் தான். எந்த ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ண மீடியமே பல வருஷம் இருந்தால் சரித்திரமே கிடையாது, ஓகேங்களா? இந்த யூடியூபே கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஸோ இருக்கிற கொஞ்ச காலத்தில் நீங்கள் நம்ம இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக போயிடுங்கன்றது தான் என்னோட எண்ணம், ஓகேங்களா? இப்போ நம்ம ஒருத்தர் பண்ணிட்டோம்னா அவங்க ஒரே வாழ்க்கை போயிடுச்சுன்னா அதை யார் இது பண்ணுவா? இப்போ நம்ம வீடியோ போட்டோம்னா தான் அவர் வீடியோ போட்டு வந்திருப்பாரு, புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோ போட்டு இது பண்ணோம்னா அவருக்கு அவர் வாழ்க்கை போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
இப்போ எல்லாமே பேசியாச்சு, நீங்க யூடியூப் பத்தி பேசியாச்சு, உங்களை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லி ஆகணும்ல.
ம் ம்
ரொம்ப டவுன் ஆகி எந்திரிச்சு வந்த ஒரு விஷயம்னா அது என்ன?
வாழ்க்கையில் நிறைய வாட்டா கீழே விழுந்து வந்திருக்கேன். இப்போ இந்த சேனலில் அந்த மாதிரி தான். அப்போ இருந்து என் ஒய்ஃப் தான். நான் அதை என் ஒய்ஃப் இப்போ தான் கனவு பட்டிருக்கேன்னா, நான் வாழ்க்கையில் நான் ரொம்ப ஒரு கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னும் போது கூட என் கூட இருந்த என் ஒய்ஃப் மட்டும்தான், ஓகேங்களா? யாருமே என் கூட இல்லை அந்த டைம் பார்த்தா என் ஒய்ஃப் மட்டும்தான். நான் அடுத்து என்ன பண்ணுறேன்னு தலை கை வச்சு உட்காரும் போது கூட என் நகையை தரேன்னு கொடுத்து என் ஒய்ஃப் மட்டும்தான். ஸோ அந்த நகையை வச்சு தான் லைட் ஆரம்பிச்சது, இன்னும் நான் கேட்கும் சேனல் ஆரம்பித்து வெளியே வந்தது, ஜிஎன்எஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சது, எல்லாத்துக்கும் காரணம் என் ஒய்ஃப் தான்.
ரைட். கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி இருக்கே.
அது அப்படிதான், என்ன பண்ணுறது, ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது அப்படிதான் இருக்கும். அப்புறம் என் SOLDIERS காரணம் என்னன்னா வந்து நான் வெளியே வரும்போது நான்
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நான் நிறைய வீடியோஸ் பார்க்கும் பொழுது நிறைய பேரும், ஐ மீன் உங்களை தாண்டி மற்ற வீடியோஸ்லாம் பார்க்கும்பொழுது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வரும். உங்களோட தான் நான் பார்த்த வரைக்கும் ப்ரோ அதை போடு ப்ரோ இதை போடு ப்ரோன்னு தான் சொன்னாங்களே ஒழிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நான் பெருசா பார்க்கல. நீங்க பார்த்துருக்கீங்களா?
காரணம் நம்ம SOLDIERS. அது எனக்கும் என் SOLDIERS இருக்கிற அன்பு தான் காரணம். எப்படின்னா எல்லா டைமும் எனக்கு வந்து சொல்கிறது, நான் நிறைய டைம் இதுவாக இருக்கும்போது கூட எனக்கு கூட இருந்து என்னோட ஒய்ஃபோட SOLDIERS தான். பட் நான் வந்து ஒரு இடத்துல வெளியே வந்துட்டு ஜீரோ வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அது என் SOLDIERS தான். அந்த சோல்ஜர்ஸ்க்கு நான் வந்து என்றைக்குமே நான் SOLDIERS அன்புக்கு நான் அடிமை. திரும்பி பெறவே முடியாதுன்ற லாஸையும் நான் பார்த்துட்டேன். என்னதான் பண்ணாலும் திரும்பி இப்போ வர முடியாத லாஸை நான் பார்த்துட்டேன். என் தாட் என்ன அப்படின்னா, லைஃப்ன்றது ஒன்றுமே இல்லை, ஓகேங்களா? நம்ம நல்லா பேசுகிறோம், எத்தனை வருஷம் நம்ம இருப்போம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, ஓகேங்களா? பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, 20 வயசுக்கு ஓரமையாக இருந்தாலும் சரி, யாருக்கு வேணாலும் டெத்து போனால் வரலாம். இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக போகிறத நினைக்கணுமே தவிர இதுக்குள்ளே பகை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், போமானத்தை கொண்டு போக போகிறோம்.
ஒண்ணுமே இல்லை, ஓகேங்களா? இதுக்குள்ள சண்டை போட்டு என்ன, பணம் காசு தானே சம்பாதிக்கணும்னு, காசு பணம் கூட நம்ம வேற சம்பாதிச்சுட்டு போயிடலாம். பட் லைஃப் அப்படின்றது வேற.
ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இந்த இன்டர்வியூல மொத்தமாவே எல்லாம் உங்க யூடியூப், காமிக்கு, அது இது நிறைய விஷயங்கள், ஒருத்தவன் அடிபட்டா கூட எப்படி மீண்டு வரலாம் அப்படின்ற அளவு சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள் தான் எனக்கும். நிறைய விஷயங்கள் நானும் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். Thank you so much.
நன்றிகள்.
உங்களுக்கு உங்க சோல்ஜர்ஸ்க்கு பாய் சொல்லிருங்க.
ஓகே, இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்
பாய். நான் உங்க சுஷ்மா சுரேஷ். பாய்.
பாய்.